வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. மகா கந்த சஷ்டி விரதம். ஒரு மனிதன் தன் உடம்பில் இருக்கக்கூடிய ஆறு ஆதார சக்கரங்களையும் ஆறுமுகவனாய் பாவித்து அந்த ஆறுமுக கடவுளுக்காக சரணாகதி அடைந்தால் நம்முள் இருக்கக்கூடிய அசுரன் காணாமல் போய் நம் வாழ்வில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள், கடன்கள், நோய்கள், பிணிகள், பீடைகள், தரித்திரங்கள் என அத்தனையும் காணாமல் போகும் சக்தி மிக்க விரத தினம். அந்த முருகனை நம்பி இருந்தால் உங்கள் பிரச்சனை வந்த பிரச்சனை அதோடு போய்விடும். ஆதலால் தான் கந்தனை நினைத்தால் வந்த வினையும் வந்த வழியிலேயே போய்விடும் என்று சொல்வார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மகா கந்த சஷ்டி நோன்பு எளிய முறையில் இருப்பது எப்படி, தினமும் கண்டிப்பாக ஐம்பத்தி ஒரு முறை சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை முழுமையாய் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, நவகோடி சித்தர்களுக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கந்தசஷ்டி நோன்புக்கு எல்லாரும் ரெடியாக இருப்பீங்க. இந்த ஆண்டு அற்புதமான தெய்வீகமானது. அதாவது தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய அமாவாசை பிரதமையில இருந்து சஷ்டி வரைக்கும் வரக்கூடியது தான் கந்த சஷ்டி. ஸோ இந்த ஆண்டு நீங்கள் ஆறு நாட்களும் தாராளமாக விரதம் இருக்கலாம். ஒரு நேரம் எளிய உணவை எடுத்துட்டு, இல்லை மூன்று நேரமும் சைவ உணவை எடுத்துட்டு இருக்கலாம். அல்லது நீங்கள் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் நீராகாரத்தை மட்டும் இருக்கலாம். ஆனால் உடலை பார்த்துக்கணும். நிறைய பேர் விரதம் இருக்கிறது மொத்தமாக உடம்பை வீண் பண்ணிடுறாங்க. ஆரோக்கியமாக இருக்கிறவங்க விரதம் இருந்தால் மேலும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. நோயாக இருக்கிறவங்க தக்க அறிவுரைப்படி வழிமுறைப்படி விரதம் இருந்தால் நோயும் காணாமல் போயிடும். ஸோ அப்படி விரதம் இருக்கணும். இந்த விரதம்னா என்ன தெரியுங்களா? பதவி விரதம்னு நான் சொல்லுவேன். பா பசித்திரு, தா தனித்திரு, வி விழித்திரு. பசித்திருக்க வேண்டும். வயிறு பசியை சொல்லல, இந்த கடவுளோட ஆசையை நான் பெற்றே தீர்வனும் பசிவெறி இருக்கணும். அடுத்தது தனித்திருத்தல். தனித்திருத்தல் குடும்பத்தை விட்டு இருக்கக்கூடாது. எண்ணங்கள் அத்தனையும் தனியாய் அந்த முருகனை நோக்கி இருக்க வேண்டும். அடுத்தது விழி. விழித்திருக்கலாம் கண்ணு விழிச்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். ஏன்னா விரதம் இருக்கும் போது தான் நமக்கு பல்வேறு விதமான சோதனைகள் வரும். அதை சாப்பிட்றலாமா, அதை குடிச்சிடலாமா, அங்கே போயிடலாமா, இங்கே போயிடலாமா, என்னத்தை விரதம் இருந்து விரதம் இருந்து தான் அந்த சாமி நம்மகிட்ட வருமா அப்படிங்கிற பல விஷயங்கள் உங்களை வந்து குழப்பும். அதனால விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். விரதம் என்பது என்ன தெரியுங்களா? நம்ம மன உறுதியோட இருக்கிறோமா, நம்ம மன உறுதியோட விஷயத்தை நம்மளால் அடைய முடியுமான்னு நமக்கு நாமே நிரூபிக்கக்கூடியது தான். ஸோ அதுக்காக வருடத்துக்கு ஒரு முறை உடம்பை டீடாக்ஸைட் பண்ணுறதுக்கும் மனசை டீடாக்ஸைட் பண்ணுறதுக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனையும் டீடாக்ஸைட் பண்ணி புதுமையான மனிதனாய் நீங்கள் உருவாகுவதற்காகத்தான் இது. முருகன் ஆக்சுவலாக அசுரரை கொல்லுல, அசுரரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். என்னவா, அந்த அசுரன் போய் ஒரு இடத்துல மறையிறாரு, அவரை கொல்றாங்க. கொன்ன உடனே அவர் மயிலாகவும் சேவலாகவும் பரிமாணம் அடைஞ்சு தன் பக்கத்திலே வச்சுக்கிட்டாங்க. அதுபோல நம்மகிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள், தவறான பழக்கங்கள், எதிர்மறையான விஷயங்களை அழிச்சு அதை நேர்மறை விஷயமா மாற்றிக்கிறது தான் இதோட ரகசியம். அதாவது நைட்டு படுக்கும்போது ரீல்ஸ் பார்க்கறத விட்டுட்டு நைட்டு படுக்கும்போது நல்ல புத்தகங்களை படிக்கணும். அதுதான் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறதுக்காகத்தான் பரிகாரங்கள், விரதங்கள், வழிபாடுகள். அதுலேயும் தமிழர் ஆதி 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 காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ச விரதம்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் தான். ஸோ இந்த விரதம் இருந்தாவே ஒரு வருஷத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வுகள் கிடைக்கும். மிக முக்கியமாக இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டி விழா அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை வருகிறது. சஷ்டி திதியான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தான் சூரசம்ஹாரமும், அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி தான் முருகப்பெருமானுக்கும் தெய்வானை அம்மாவுக்கும் திருமண வைபவம் நடைபெற உள்ளது. ஸோ மகா கந்த சஷ்டி விழாவிற்கு காப்பு கட்டுறது நீங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு குன்றின் மீது இருக்கக்கூடிய குமரன் கோயிலில் போயும் காப்பு கட்டலாம். அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை கையில் காப்பு கட்டிக்கலாம். மாலை அணிந்தும் கூட நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு இந்த வழிபாடுகளை செய்யலாம். இந்த நாட்கள் எல்லாமே நீங்கள் ஆறு சக்கரங்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய Saravanabava இந்த மந்திரத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மந்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு சூட்சமமான மூல ஆகர்ஷண மந்திரங்கள் இருக்குது. ஸோ ஒரு நேரம் உணவு எடுங்க. காலையிலையும் மாலையிலும் ஆறு நெய் விளக்கு போடுங்க. அந்த ஆறு நெய் விளக்குக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரசாதம் வையுங்க. அந்த பிரசாதத்திற்கு முன்னாடி உட்கார்ந்து நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லுங்க. பொதுவான அவரோட மூல மந்திரத்தோட ஷார்ட் மந்திரம் என்னன்னா ஓம் ஷௌம் சரவணபவ, ஓம் ஷௌம் சரவணபவ. இந்த மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறைங்க. அதற்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை மொத்தமாக புதுசாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே சரவணபவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூத கண சேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷாய ஆகர்ஷாய பந்தாய பந்தாய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஜுவர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவணபவாய ஓம் ஷௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு ஸ்வாகா.
என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். இந்த மந்திரத்தோட சூட்சமம் என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களை ஆக்டிவேட் ஆகும், மனதை ஒருநிலைப்படுத்தும், முருகனின் தெய்வ திருவடிகளை நாம அடைவக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இந்த மந்திரத்தை சொன்னாலே முருகனின் முழு அணு ஆகர்ஷணங்கள் நம்மை நோக்கி வரும் என்கின்ற நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதற்கப்புறம் பொதுவாக சொல்லக்கூடிய வேலும் மயிலும் துணை மந்திரத்தை சொல்லுங்கள். அகத்திய பெருமான் முருகனின் காட்சி தரக்கூடிய மந்திரம்னு சொல்லக்கூடிய ஓமுருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலனே சண்முக சடாச்சரனே கனவிலும் நினைவிலும் நீ காக்க ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். அதற்கப்புறம் இந்த நாட்களில் நீங்கள் கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம் போன்ற விஷயங்களை எல்லாமே மனமாற படிப்பதின் மூலமாக உடல் ரீதியாக, மன ரீதியாக, செயல் ரீதியாக நீங்கள் முருகனின் முழு அருளையும் பெற முடியும். இந்த விரதத்தை முழுமையாக இருங்க. இது இல்லாமல் ஒவ்வொரு நாளுக்கும் அந்த சக்கரங்களை மட்டும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய மந்திரம் இருக்குது. நான் அதை தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் அந்தந்த நாளோட காலை நேரத்தில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அதை தினமும் ஜபம் செய்யுங்கள். ஆறு நெய் விளக்கு ஏற்றுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உணவு போடுங்கள். காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளையும் மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளையும் நெய் விளக்கு ஆறு தீபம் போட்டு இந்த வழிபாடுகளை செய்யுங்க. நைட்டு படுக்க போகும்போது ஓம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை பதினாறு முறை உங்களுக்கு இஷ்ட முருகன் ஒருத்தர் இருப்பார்ல, கோ குன்றிருக்கு மண்டலமெல்லாம் முருகன் இருக்க இடம் தான். ஆனால் உங்களுக்கு ஒரு பக்கத்தில் நெருக்கமாக ஒரு முருகன் இருப்பார்ல, அவரை நினைச்சு இந்த மந்திரத்தை எழுதிட்டு உறங்குங்கள். அற்புதங்கள் ஏற்படும். இந்த அற்புதமான மகா கந்த சஷ்டி விரதம் பல விதங்கள்ல இருக்கலாம். இந்த விதத்தில் எளிய முறையில் இருங்க. முருகனின் முழு அருளையும் பெறுங்கள். முருகனை கும்பிட்டாவே அத்தனை தெய்வங்களும் அத்தனை சித்தர்களும் நம்மை நோக்கி வருவார்கள். நம் அனைவருக்கும் வர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இந்த நாட்களில் நம்மகிட்ட வாங்கக்கூடிய வேல் காப்பு, அதற்கப்புறம் ஆறு விளக்கு இருக்கக்கூடிய வேல் ஆகர்ஷண சரவணபவ விளக்கு, அதற்கப்புறம் புத்தகங்கள் எல்லாத்திற்குமே சிறப்பு இருபது சதவீதம் சலுகைகள் இருக்குது. முருக பக்தர்களுக்காக இதை தருகிறோம். தேவைப்படுபவர்கள் கீழ்க்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.